எல்லாருக்கும் வணக்கம் அதாவது இந்த பதிவை நான் வந்து போடுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னாக்க சமீப காலங்களில் நாம் வந்து பல விஷயங்களில் நீதித்துறையை விமர்சிக்கணும் நமக்கு சரியான ஜட்ஜ்மெண்ட் வரல அப்படிங்கிறோம் ஆனால் பல சமயங்கள் என்ன பண்ணுறோம் நமக்கு சாதகமில்லாத தீர்ப்பு வரும்போது நீதிபதிகளையே தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு தரந்தாழ்ந்து பல விஷயங்களை நம்ம செயல்படுத்தியிருக்கிறோம் இன்றைக்கி வந்து இளைஞர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு காரணம் வந்து இது வேலண்டைன்ஸ் டே காதலர்கள் தினம் ஒவ்வொரு கணவனும் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய பரிசு மனைவி கணவனுக்கு கொடுக்க வேண்டிய பரிசு காதலன் காதலிக்கு கொடுக்க வேண்டிய பரிசு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு பத்து நாளா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தா எதை எடுத்தாலுமே வந்து பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் அப்படி போட்டுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் அதாவது பிரேக்கே இல்லாத பிரேக்கிங் நியூஸ் வந்தது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கும் நினைக்கிறேன் இக்காரணம் என்னவென்றால் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்துக்கு பின் அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கும்போது அன்னைக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் முதல்வராக பதவியேற்று மந்திரிசபையெல்லாம் அமைக்கப்பட்டாச்சு திடீர்னு ஒரு வாரம் கழிச்சு அவர் கிடையாது அவரை நீக்கணும்ன்ட்டு அவர்கிட்ட ராஜினாமா கடிதம் அப்புறம் அவரை வற்புறுத்தி வாங்கினாங்கன்னு சொன்னாங்க அவர் ஃபேக்ஸ் அந்த லெட்டரில் ஒன்று நாற்பத்தி ஒம்பது பிஎத்துக்கு நான் ராஜினாமா பண்ணுறேன் கையெழுத்து போட்டிருக்காரு ஆனால் ஃபேக்ஸ் காலையில் ஏழு மணிக்கே அமைச்சிருக்காங்க அந்த மாதிரி ஏகப்பட்ட ஏதோ குழப்பங்கள் இதெல்லாம் இருந்தது அதற்கு பிறகு சசிகலா அவர்கள் பதவி ஏற்ற நான் தான் பொதுச் செயலாளர்னு சொன்னாங்க அவங்க வந்து இவ இவரே அவரை முன்முன்னிறுத்தினான்னு சொன்னாங்க ஏகப்பட்ட விஷயம் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே சாப்பாடு இல்லை தூக்கம் இல்லாத அளவுக்கு ஏதாவது நல்லது நடக்கணுமேங்கிற நினைவு அந்த நினைப்பிலேயே இருந்துகிட்டு இருந்தாங்க அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே பதில் வந்து அவர்களுடைய ஏற்பை தள்ளி வைத்தார் அதாவது ஏற்றுக்கொள்ளவில்லை முதல்ல வந்து அதை இன்னும் எந்த டேட்டுன்னு சொல்லலை கவர்னர்னாங்க உடனே டெல்லி லெவல்ல இருக்கிறவங்க எல்லாரும் பேசினாங்க கவர்னர் பண்ணுறது தப்பு நம்ம லெட்டர் கொடுத்த உடனே உடனே கவர்னர் பதவியேற்புக்கு கூப்பிடல இல்ல பின்னாடி சதி இருக்கு என்னமோ கவர்மெண்ட் க இந்த கவர்னர் என்பவர் வந்து நாம் ஒரு லெட்டர் கொடுத்தோன்னே உடனே அதே கார்லையே ஏறிக்கிட்டு அங்கே வந்து பதவியேற்பு பண்ணிவிட்டு டீ சாப்பிட்டு போ போவார்னு நினச்சிட்டு இருக்காங்க அதே வந்து கான்ஸ்டியூஷனல் ஹெட் அவர் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணினோம் ஆனால் அரசாங்கம் என்பது அதுக்கு உண்டான அந்த நிதானத்தோடு தான் இருந்தது இதுக்கு நடுவில் எல்லாத்துக்கும் காரணம் திரு மோடி அவர்கள்னு வழக்கப்படி தமிழ்நாட்டில் கூச்சல் போட ஆரம்பித்தாங்க அதுக்கு என்ன காரணம்னா அந்த எல்கேஜி படிக்கிற குழந்தையோடைய அந்த ஊக்கு உடஞ்சி போச்சுன்னா கூட பென்சிலில் இது மோடி தான் காரணம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு பழக்கமான ஒரு சொல்லாக போய்விட்டது ஆனால் சட்டம் என்ன செய்யுமோ சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு தடவையும் தமிழ்நாட்டில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் அப்படிங்கிறதும் நாம் நிறைய வருஷமாக கேட்டு பழகின வார்த்தை இன்றைக்கு சூதை தாண்டி தர்மம் வென்றிருக்கிறது அதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு காரணம் அரசியலில் இருக்கிறவங்க வந்து நான் நூறு கோடி சம்பாதிச்சேன் ஆயிரம் கோடி சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லும்போது நேர்மையாக இருக்கிறவங்கெலாம் இழிச்ச வாங்க மாதிரியும் புழைக்க தெரியாதவங்க மாதிரியும் ஒரு மனோபாவம் அடுத்த தலைமுறைக்கு போயிட்டு இருக்கிறது மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது நேர்மையா இருந்து என்னத்தை கண்டனி அப்படிங்கிற ஒரு வார்த்தை சகஜமா பேசக்கூடிய காலகட்டம் ஆயிடுச்சு இது ரொம்ப தப்பு இது நாட்டுக்கே கெடுதலான ஒரு விஷயம் அதனால இன்னைக்கு மன சந்தோஷமா இன்னைக்கு ஒரு முகூர்த்த நாள் நல்ல விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல நான் கூட ஒரு ஒரு எண்பது வயது பெரியவருடைய சதாபிஷேகத்துக்கு போயிட்டு அவர்கிட்ட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வரேன் அதுதான் பெரியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க நீ வந்து ஆசீர்வாதம் வாங்காட்டா கூட பரவாயில்ல நல்லவங்களுடைய சாபத்தை வாங்காம இரு அப்படிம்பாங்க பல சாபம் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல அதே சமயம் நீதித்துறை கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பு அதாவது மக்களுடைய பணம் அது ஒரு பைசாவாக இருந்தால் கூட அது திருட்டு திருட்டு தான் அதை வந்து சரியான முறையில் இப்போது குன்காவுக்கு எதிராக போஸ்டர் அடித்தவங்கள்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல அந்த கூட்டம் போட்டவங்களாம் என்னன்னு தெரியல அதை தொடர்ந்து அப்படியே ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வரும்போது லைவ் காட்டின டிவியெல்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரியல ஆனால் அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கோடி மக்கள் இந்த தீர்ப்பை வரவேற்கிறார்கள் காரணம் என்னவென்றால் நமக்கு வந்து ஒரு தொண்டு செய்வதற்காக நல்லது செய்வதற்காகத்தான் அரசியலில் வந்து பதவிகள் மக்களை வந்து தேர்ந்தெடுத்து அந்த பதவியில் உக்காத்தி வைக்கிறாங்க ஆனால் அப்போ அந்த பதவியை மக்கள் முதுகிலேயே ஏறி எல்லாரும் திருடறதுக்கு இல்லைங்கிறது நிரூபிக்கப்பட்ட தினம் இந்த மாதிரி தீர்ப்பு வந்து இனிமே இன்னை நாளையிலேருந்து இன்னிலேருந்து அங்கே சீட்டில் உட்காடுறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாடமாக இருக்கணும் அதுதான் ஏன்னா தமிழ்நாட்டில் எதை சொன்னாலுமே கக்கனை பாத்தீங்களா காமராஜ் அதுக்கப்புறம் ஏன் யார் பேருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க அது முக்கியம் இல்லையா ஏன் மாணவர்களுக்கு கூட சம்பாதிக்கிறதுக்கு உண்டான இடமா இது சினிமான்னா நடிப்பு சம்பாதிக்கிறாங்க அரசியலிமா நடிச்சு சம்பாதிக்க முடியும் தயவு செய்து நாம தவறான ஆட்களை தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் தீர்ப்பு இப்படி வருமா அப்படி வருமா ஐயோ அப்படி யார் சின்னத்திரிட யாரு பெரிய திருடம் பெரிய திருடனோட சின்ன திருடனே நமக்கு பெட்டர் அப்படிங்கிற முறைகள்லாம் மாற்றி நல்லவர்களை தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு மனோபாவத்துக்கு நாம் வருவோம் அப்பதான் நமக்கு நல்லது நாட்டுக்கு நல்லது ஏன்னா லட்சக்கணக்கான பேர் போராடி உயிரை கொடுத்து வாங்கிய சுதந்திரம் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கு அது அது அதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் எப்போவுமே என்னுடைய சட்டையில் தேசிய கொடி போட்டிருக்கேன்னா நான் இந்தியாவில் பிறந்ததை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் ஈஸ்டார் வேஸ்ட் அவர் இந்தியா இஸ் பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் மிக அதிகபட்ச உச்ச நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு இதுக்கும் மேலே இன்னொரு இருபது வருஷம் மேல முறையீட்டுக்கு போகிறேன் இதுக்கும் மேலே ஒரு நாற்பது வருஷம் அப்படியே போராடுவோம் நம்ம பாட்டுக்கு இப்படியே இருப்போங்கிறதெல்லாம் மாறி ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கு எங்க திரும்பினாலும் பட்டாசு சத்தம் கேட்குது எல்லா இடத்துலயும் பட்டாசு வெறிச்சுக்கிட்டு இருக்காங்க கட்சி சார்ந்தவர்கள் கட்சி சாராதவர்கள் அதையெல்லாம் தாண்டி ஊழலுக்கு எதிரான மனோபாவத்தில் மக்கள் வந்திருக்காங்க அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு நம்ம நாடு இன்னும் சிறப்பாக வர வேண்டும் தயவு செய்து யாராக இருந்தாலும் ஊழல்வாதிகளை மற்ற தயவு செஞ்சு ஆதரிக்காதீங்க தனி மனித ஒழுக்கம் தான் நம்மளை காப்பாற்றும் நான் தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒவ்வொருத்தான் நினைச்சாலே நமக்கு ராணுவம் வேண்டாம் போலீஸ் வேண்டாம் ஏதோ இப்போதான் ஏதோ ஒன்று படிக்கிறேன் கூவத்தூரில் வாடி வாசல் திறக்கப்பட்டது எல்லா மாடுகளும் வெளியே ஓடி வந்து கொண்டிருக்கின்றன படிக்கிறேன் என்னன்னு தெரியல எனக்கு புரியல உங்களுக்கு புரிஞ்சதுனா சரிதான் ஆனால் உன்னே ஒன்னுதான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்வேன் நம்மை பொறுத்த வரைக்கும் இஃப் காட் பி வித் எஸ் ஹூ கேன் பி அகெய்ன்ஸ்ட் அஸ் கடவுள் நம்முடன் இருக்கும் வரை நமக்கு எதிரிகள் கிடையாது கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் தமிழ்நாடு மிகவும் சிறப்பான ஒரு திசையில் செல்வதற்கு உண்டான அறிகுறிகள் இன்று ஆரம்பித்திருக்கிறது அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்